முகத்தில் உள்ள முகப்பரு தழும்புகளை மறைக்க சிறந்த வழிமுறைகள். சருமத்தில் ஏற்படும் முக்கியமான ஒரு பிரச்சனை முகப்பருதான். இது ஹார்மோன் மாற்றங்களினால் ஏற்படுகிறது என்றாலும் முகப்பரு காலப்போக்கில் தானாகவே மறைந்துவிடும். ஆனால் அதனால் ஏற்பட்ட தழும்புகளை எளிதில் சரி செய்ய முடியாது. அதை சரி செய்ய நீங்கள் இதுவரை கடைகளில் உள்ள செயற்கை கிரீம்களை பயன்படுத்தி இருந்தால் உடனே அதை நிறுத்திவிட்டு இயற்கையான வழிகளில் தழும்பை மறைக்கும் வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். முகத்தை நன்றாக கழுவிய பின்பு சிறிதளவு பாலினை முகத்தில் பூச வேண்டும். இதேபோல் 3 வாரங்கள் செய்து வந்தால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் வெளியேற்றப்பட்டு சருமம் பொலிவடையும். இதே போன்று இளநீரை முகம், கழுத்து பகுதி மற்றும் கைகளில் பூசி வந்தால் சரும நிறம் மாறும். சருமம் அழகாக ஜொலிக்கும். சீரகம் மற்றும் முள்ளங்கியை தனித்தனியே தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த தண்ணீரினால் முகத்தை கழுவினால் முகத்தில் உள்ள மாசு மருக்கள் மறைந்து முகம் பிரகாசமாக தோன்றும். தூங்குவதற்கு முன்னர் புதினா சாறு, எலுமிச்சை சாறு, பயிற்றம்பயிறு மாவை கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவினால் முகம் சுத்தமாவதுடன் பருவினால் ஏற்பட்ட தழும்பும் மறையும். வேப்பிலை, புதினா, மருதாணி, குப்பை மேனி இலை ஆகியவற்றை காய வைத்து பொடியாக்கி பாலில் குழைத்து முகத்தை கழுவினால் வேர்க்குரு, பருக்கள், கரும்புள்ளிகள் வராமல் தடுக்கலாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.